உடலுறவின் பின் பெண் வலது பக்கமாக படுத்தால் என்ன குழந்தை பிறக்கும்? ஆண் குழந்தை. பின்னால் இருப்பதை தலையை திருப்பாமல் உணரும் பிராணி எது? விடை கிளி. குடலில் உள்ள புழுக்களை வெளியேற்ற எந்த தாவரத்தை சாப்பிட வேண்டும்? விடை கற்றாழை. நட்சத்திர மீன்களுக்கு எது கிடையாது? விடை மூளை. உலகில் எத்தனை வகை பட்டாம்பூச்சி உள்ளன? விடை இருபதாயிரம் வகை. ஆணுக்கு உடலுறவில் விரைவில் விந்து வெளியேறினால் பெண்ணுக்கு என்னாகும்? விடை ஆணின் மேல் வெறுப்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.